அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பன். நாம் வந்து வீட்டால் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி நேர்காணலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிஸ்டரும் வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணிட்டு நமக்கு இன்டர்வியூ கொஸ்டின் அனுப்பியிருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூவில் கொஞ்சம் ட்ரக்கை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்துகிட்டு இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கொஸ்டின் வருதோ அது நாளைக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூவில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏன் மிஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலில் வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ கூட உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்களா இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்குறீங்கன்னா, எல்லாமே இன்டர்வியூ அட்டன் பண்ணி எல்லாருமே கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னா, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் எப்போ வரும், எப்போ வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடுவாங்க, இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடத்துறதுக்கு மட்டும்தான் அரசுக்கிட்ட இருந்து உத்தரவு வந்துக்குது. இதுக்கு மேலே இன்டர்வியூ முடித்து ஆறுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் பண்ணி வச்சுருப்பாங்க. அரசுக்கிட்டேருந்து உத்தரவு வந்தால் மட்டும்தான் ரிசல்ட்டு எல்லாமே பப்ளிஷ் பண்ணி போஸ்டிங் போடுவாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங்கில் தான் வச்சுருப்பாங்க. எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா பழனிமுருகன் கோயில் வந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த நேர்காணலில் என்ன வந்து பார்த்திங்கன்னா கூப்பிடல, அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கிறாங்க. இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூப்பிடாம இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வந்து வரும். அங்கன்வாடிங்கிறதுனால குழந்தைங்க சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கேட்குறீங்கன்னா, நான் நான் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ எனக்கு லெட்ரு வந்திருக்குது, நான் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு போகிறதுக்கு பயமாகுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. யாருமே வந்து பார்த்திங்கன்னா பயப்படாதீங்க. நம்ம நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கேஷுவலாக கூலாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிறாங்க. நீங்கள் ஸ்மைலோட உங்களுக்கு தெரிஞ்ச பதில் வந்து பார்த்திங்கன்னா கான்ஃபிடண்ட்டாக சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்குறீங்கன்னா, இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், இன்டர்வியூவில் தமிழில் பேசணுமா இங்கிலீஷில் பேசணுமா, இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளேயே வந்திருக்குது. இந்த கேள்விக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆன்சர்னா, நீங்கள் தமிழில் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா பேசலாம், தப்பு கிடையாது. இங்கிலீஷில் தான் பேசணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் தமிழில் பேசுகிறது தான் பெட்ரு. இங்கிலீஷில் பேசுனீங்களா உங்களுக்கு ஜாப் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நல்லா எழுத படிக்க சரளமாக பேச தெரியணுங்கிறது தான் முக்கியமான கண்டிஷனு. அந்த கண்டிஷன் நீங்கள் மீறி இங்கிலீஷில் பேசுனீங்களா கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கண்டிப்பாக தமிழ் தான் பேசியாகணும். ஒன்று ரெண்டு வேர்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் கலந்து தான் வரும், அது ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அப்படி தான். ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் தமிழில் பேச கற்றுக்குங்க.
ஏன்னா இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தான் முக்கியமான கண்டிஷனே கொடுத்துருக்காங்க. தமிழ் தெரியாதவங்க இந்த ஜாப்க்கு விண்ணப்பிக்கவே வேண்டான்னே சொல்லிட்டாங்க. நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் எல்லாமே தமிழில் பேசுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்டர்வியூ வரல வரலன்னு நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் கேட்டேன் எல்லாமே இப்போ எனக்கு இன்டர்வியூ வந்துக்குதுன்னு அப்படின்னு ஒவ்வொருத்தராக வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டுக்கிறீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பதாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் டைம் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இதுக்கு மேலே ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும். மூ ஏழாவது மாதம் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருமே வந்து பார்த்திங்கன்னா கவலைப்பட தேவையில்ல. இப்போ வாங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிறான்னு பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹலோ பிரதர், எனக்கு இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடந்துச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒரு மூணு கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பி கீதா ஜீவன் வந்து பார்த்திங்கன்னா யார், என்ன போஸ்டிங்கில் இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சமூக நலத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா சமூக நலத்துறை சத்துணவு திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா அமைச்சராக இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் இப்படி தான் கொஸ்டின் கேட்டாங்க. அங்கன்வாடி எந்த துறையில் வருது, அந்த துறையோட அமைச்சர் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதில் நம்ம கீதா ஜீவன் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஷின் எப்படி கேட்டுக்கிறாங்கன்னா பதிலை வந்து கேள்வியாகும், கேள்வி வந்து பார்த்திங்கன்னா பதிலாகவும் சொல்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இப்படி வந்து பார்த்திங்கன்னா உங்களை குழப்பறதுக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்பை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுக்காதீங்க. அடுத்து சத்துணவு பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கலர் வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சத்துணவு பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா மூணு கலரில் வரும். அது என்னென்ன கலரு, யார் யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தமிழக அரசுக்கிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு மூணு டைப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாவு கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கு, ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு, இந்த மாதிரி த்ரீ டைப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து மூணு கலரில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கலரு எந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும், இதில் வந்து பார்த்திங்கன்னா வாங்க பார்க்கலாம். மொத்தம் மூணு கலரு. இது என்னென்ன கலர்னால் வெள்ளை, நீலம், இளம்பச்சை. இந்த மூணு கலரில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட்டில் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். இந்த கொஸ்டினுக்கு அதான் ஆன்சரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்பாங்கன்னா எந்த எந்த பாக்கெட்டு எந்தெந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், இந்த மாதிரி கேட்பாங்க. இதுவுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பெட்ரு. இந்த மூணு வண்ணங்களில் இருக்கக்கூடிய பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பிரித்து கொடுக்குறாங்க. வெள்ளை நிற பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா யார் கொடுக்குறாங்கன்னா ஆறு மாதம்லேருந்து ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கும், இளஞ்சிவப்பு நிற பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து ஆறு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீல நிற பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. இது கர்ப்பிணியாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த புதிய சத்துமாவு பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஒன்றாந்தேதி முதல் அங்கன்வாடி மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படுறதா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய நியூஸு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கலர் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்தெந்த பாக்கெட்டு யார் யார் கொடுப்பாங்க இது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கன்வாடி எந்த துறையின் கீழ் வருதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்னன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆன்சர் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு போயிடுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ஐசிடிஎஸ் சொல்கிறாங்க, ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவை இது வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாங்கிறத நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சமூக நலத்துறை மற்றும் சத்துணவுத்துறை வந்து பார்த்திங்கன்னா இது கீழே அங்கன்வாடி வருதுன்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஐசிடிஎஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவை, ஒரு திட்டம்னு சொல்லலாம். ஐசிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு கொண்டு வந்தது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சமூக நலத்துறை மற்றும் சத்துணவுத்துறை அதோட அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா கீதா சிவன். அவங்களுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இது வரும். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் என்ன சொல்கிறீங்கன்னா ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைன்னு சொல்கிறீங்க. இது இந்திய அரசாங்கத்தால் கொண்டு வந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழம்பி போய்க்கிறாங்க. நல்லா ஆன்சர் தெரிஞ்சுக்க வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்லாம் சொல்லுங்கள். எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்சர் சொல்லிட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாப் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வீடியோ பார்த்தேன், அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி டைப் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டேங்க் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு இன்னும் இன்டர்வியூ அட்டன் பண்ணாதீங்க, எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் ஷேர் பண்ணி நீங்களும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டேங்க் பண்ணுவீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு வீடியோ சேர்த்தி போடணும், இன்னும் நிறையா கொஸ்டின்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து உங்களுக்கு சேர்த்தி போடணும் போல் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்லாம் வரும். ஷேர் பண்ண இந்த சிஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நன்றி சொல்லிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், க ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்ட் டூ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரப்போகுது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய அப்டேட்லாம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கும் தெரிஞ்சிக்க முடியும்.